ஐந்து தலைமுறையாக கூட்டு குடும்பமாக இருக்கும். இது அஞ்சாவது தலைமுறை என் பேரன். எங்கள் அப்பா, நான், என் மகன், என் பேரன். இதுவரை எங்களுடைய சொத்துக்களை தான் பிரித்து கொண்டோமே ஒழிய இன்றும் கூட்டு குடும்பம்தான். பெரியவர் சொன்னால் நான் சொன்னா தான் எல்லாரும் கேட்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் வாழணும். தம்பியை கூப்பிடும் போதே தம்பி பொண்டாட்டி வருவாளான்னு நினைக்கக்கூடாது. கம்மிங் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதே வீட்டில் வந்து உட்காந்து அண்ணா இதை என்னென்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது நம்மளும் நீதியாக பேசணும். நம்ம பொண்டாட்டிக்கு சாதகமாகவோ பிள்ளைக்கு சாதகமாகவோ பேசக்கூடாது. அதை விட இன்னொரு கொடூரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஏற்படக்கூடிய ப்ரெஷர் குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் ஒன்னே முக்கால் லட்சம் பேர் என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க. ஒன்னே முக்கால் லட்சம் பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க. பன்னிரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட் படித்து வெளியே போயிருக்கீங்க. இதுவரை இன்முகம் தவிர எதுவும் கிடையாது. ஆனால் விரட்டினா எவனாலையும் தாங்க முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா நான் எடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பின் போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. முருகனை கூப்பிட்டு முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. உடல் பற்றிய பிணியாருமே வாழ்க்கை முற்றிலுமே நலம் பெற்று இனிதுர மெத்த இன்பம் சேருமே. அப்பன் முருகனை கூப்பிட்டு குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே, அவர் குடும்பம் தலை தோங்குமே. குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே, அவர் குடும்பம் தலை தோங்குமே. சூர சமர வேலாயுதம் பக்க துணை கொண்டால் சகல பயம் நீங்குமே. ஐயன் முருகனை கூப்பிட்டு
ஆறுமுகனை வேண்டி ஆராதனை செய்தால் முருகா முருகா
ஆறுமுகனை வேண்டி ஆராதனை செய்தால் அருகில் ஓடி வருவார். அன்பு பெருகி காரியம் கைகூடுமே, பகை மாறி உறவாடுமே. சிவமைந்தன் அருளாலே மெய்யறி உண்டாகி மேன்மை உயர்வாகுமே. ஐயன் முருகனை கூப்பிட்டு முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. முருகனை கூப்பிட்டு முருகா முருகா முருகா.
எனது அடுத்த வாரிசு, அதுக்கு அடுத்த வாரிசு ரெண்டு பேர் வந்திருக்கானுங்க மேடைக்கு. இப்போ பின்னாடி இருந்து அவன் பேசாமல் நம்மளை கண்டிப்பாக விட மாட்டான். ரெண்டு பேரை மாறு, ரெண்டு பேத்தி மாறு. முன்னாடி வாங்கடா மகாராசா. ஏன்னா என் பேரன் என்னுடைய நட்சத்திரம், என்னுடைய raasi, சரியா? நூற்றி எட்டு மொட்டை போட்டதுடைய பலன் மிருகசீரிச நட்சத்திரம். இவன் இவன் ஆயில்ய நட்சத்திரம், என்னுடைய raasi. பேசுங்க சிங்கங்களா.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். பொதிகை மலையில் பிறந்து அகத்தியர் திருவாயாய் மலர்ந்து அகம் புறம் என பிரிந்து இயல் இசை நாடகம் என முக்கனியாய் கனிந்து முச்சங்கத்தால் வளர்ந்து உலக இயக்கங்களில் சிறந்து பல மொழிகள் பிறக்க தாயாக இருக்கும் என் அன்னை தமிழை வணங்கி தொடங்குகின்றேன் பிறந்தநாள் வாழ்த்துப்பாவை. வாழ்த்துவதற்கு வயதொன்றும் தடையில்லை. நாளேட்டில் கூட குறித்து வைக்காத ஞாபக அலைகளில் இடையே இதமாய் என்னுள் வந்து செல்லும் சிறந்த தினம் என் ஐயப்பாவின் பிறந்த தினம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயப்பா. இந்நாளில் அன்பு மலர்கள் மலரட்டும், ஆனந்த காற்று வீசட்டும், இன்ப வெள்ளம் பாயட்டும், ஈடில்லா அமைதி நிலவட்டும், உவகையில் உள்ளம் பொங்கட்டும், ஊரே மெச்சி போற்றட்டும், எதிலும் உம் திறன் வெல்லட்டும், ஏற்றம் வாழ்வு காணட்டும், ஐம்பூதம் வாழ்த்தட்டும், ஒன்பது கோள்கள் காக்கட்டும், ஓங்கி உம் புகழ் வ வளரட்டும், ஔடதம் வாழ்வு தலைகட்டும், இது சிறந்த நாளாய் அமை அமையட்டும். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயப்பா. நன்றி, வணக்கம்.
நம்ம சுடலைமடை சாமியினுடைய இளைய பட்டம் திரு கணேசன் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறேன்.
சரி, நீங்கள் கீழே இருங்க, கீழே இருங்க, கீழே இருங்க.
அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசை விழுமின் ஆசை விழுமின் ஈசனோடு ஆயினும் ஆசை விழுமின் என்று உரைத்தவர் திருமூலர். இன்று இருந்திருந்தால் ஒரு ஆசையை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள், அந்த ஆசை ஜோதிட ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையாக இருக்க வேண்டும். அதுவும் ஜாம்பவான் குருகுலத்தில் இணைந்து மெருகேற்றும் ஆசையை விட வேண்டாம் என்று சொல்லியிருப்பார்.
அதன் வெளிப்பாடுதான் இந்த கூட்டம். இந்த விழாவின் நாயகராக திகழும் எனது ஆசானும் தந்தையுமான ஸ்ரீ ஜாம்பவான் சுவாமிகளை வருக வருக என வரவேற்கிறேன். ஜோதிட பொலிவுடன் திகழும் திரு மைப்பா நாராயணன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் குத்து விளக்கேற்றி பிரார்த்தனை பாடல் பாடிய மங்கையர் திலகங்களை வரவேற்கிறேன். ஜோதிட விற்பனர்களையும் ஜோதிட ஆர்வலர்களையும் வரவேற்கிறேன். இன்றைய விழா பெரும் விழா. இதில் முதன்மையானது எனது தகப்பனாரின் அறுபத்தி மூணாவது பிறந்தநாள் விழா. இந்த விழாவிற்கு சுவாமியை சம்மதிக்க வைத்த அவர்களது பள்ளி தோழர்களையும் அனைவரையும் நன்றியுடன் வரவேற்கிறேன். நம் நாயகர்கள் உட்பட அனைவரையும் பள்ளியில் புடம் போட்ட திரு சுதந்திரன் ஐயா அவர்களையும் வரவேற்கிறேன். இந்த மாநாட்டிற்கு அலங்கார வேலைகள் ஏற்பாடு செய்து கொடுத்த அனைவரையும் நன்றியுடன் கூறி வரவேற்கிறேன். இன்று ஊரெல்லாம் ஜோதிட ஞானம் ஒளிரச் செய்ய வேண்டும் என்ற என் தந்தையின் ஆசானின் ஆசையை நிறைவேற்ற அனைவரும் உறுதி கொள்ளுவோம். இன்று ஜோதிடமும் ஆன்மீகமும் இரண்டர கலந்தே பயணம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஜோதிடத்தையும் ஆன்மீகத்தையும் இறைவன் வந்து எந்த ரூபத்தில் ஒட்டி கொண்டு போகிறாங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மூன்று கடவுள்கள் இந்து மதத்தில் குறிப்பிடுறாங்க, சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு. இதில் சிவன் தன்னுடைய சிரசுக்கு மேலே சந்திரனை வச்சுருக்கான், அவனுக்கு மேலேயே சந்திரனை வச்சுருக்கான். இது இந்து மதத்தில் மட்டும் கிடையாது, இஸ்லாம்லேயும் பிறையை தான் கும்பிட்றாங்க, கிறிஸ்துவத்திலையும் கிறிஸ்துமஸ்னால் பிறைய நட்சத்திரத்தையும் தான் கும்பிட்றாங்க. ஒன்பது கிரகங்களில் மிகச்சிறிய கிரகமான சந்திரனுக்கு எல்லாரும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா மனமே மாமருந்துன்னு இருக்கான். மனம் ஒரு உடல் ஊனமுற்றவங்க கூட மனதைரியம் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்றான். அப்பேற்பட்ட சந்திரனை எல்லா மதங்களும் எல்லா ஞானிகளும் முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்காங்க. அதே விஷ்ணு பகவான் இந்த ஜோதிடத்தை ஆன்மீகத்தை கடவுள் வந்து எந்த வழியில் சேர்த்து கொண்டு போகிறான்னா, இதே விஷ்ணு பகவான் சயன கோலத்தில் இருக்கார். அவருடைய பாதத்தை மகாலட்சுமி பிடிச்சிருக்காங்க. பாதம்ங்கிறது கால்ங்கிறது சனி, பிடிச்சி விடுறது லட்சுமி. என்னைக்கு சனிக்கு சுக்கிரன் அழுத்தம் கொடுக்குறாங்களோ அன்னைக்கு பணம் வரும். இது அந்த கடவுள் செல்வ செழிப்போடு இருக்கான். பிரம்மா வந்து ஜோதிடத்தில் எப்படி அடாப்ட் ஆகிறாரு? பிரம்மா வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தம் தான் ஆரம்பிக்கிறோம். அங்கேயும் காலமும் ஜோதிடம் தான் வேலை செய்யுது. எல்லாத்துக்கும் மேலே மகாபாரதத்தில் கிருஷ்ணன் அமாவாசை அன்னைக்கு திதி கொடுத்தா, திதி அன்னைக்கு களப்பலி கொடுத்தா தான் சண்டையில் ஜெயிக்க முடியும்னு அங்கேயும் ஜோதிடம் தான் வருது. அதனால் ஆன்மீகமும் ஜோதிடமும் இரு கண்கள் மாதிரி தான், ரெண்டும் இணைந்தே பயணிக்கும். பரிகாரம் இல்லாமல் ஜோதிடம் கிடையாது. வெறுமனே ஜோதிடம் பார்த்து புண்ணியம் கிடையாது. அவனுடைய பிரச்சனைக்கு தீர்வு சொல்கிறது தான் ஜோதிடம். காலத்துக்கு தகுந்த மாதிரி ஜோதிடம் மெருகேற்றி கொண்டு வந்துள்ள என்னுடைய தகப்பனாருடைய பணிகள் தொடரப்படும். மென்மேலும் அவங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு எல்லாரும் கிடைக்கணும். இந்த குருகுல கல்வி உங்களை மாதிரி லட்சக்கணக்கான பேருக்கு கிடைச்சி பேரோடும் புகழோடும் வாழணும்னு சொல்லி இங்கே வந்திருக்க பெருமக்கள் அனைவரையும் வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.